வணக்கம். வீட்டில் இந்த பக்கத்தில் ஆஞ்சநேயர் படத்தை வைத்தால் செல்வம் கொளிக்கும். செல்வம் கொளிக்க கடைபிடிக்க வேண்டிய வாஸ்து சாஸ்திரங்கள்: உறங்கும்போது தலையை தெற்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். வடா அல்லது கபா தோஷங்கள் இருந்தால் இடது பக்கம் திருப்பியும், பிடா தோஷம் இருந்தால் வலது பக்கம் நோக்கி தூங்க வேண்டும். வீட்டின் நடுவே படிக்கட்டுகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது முக்கிய உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே வீட்டின் ஓரமாக படிக்கட்டை அமைக்கலாம். வீட்டின் மத்திய பகுதி காலியாக இருக்க வேண்டும் அல்லது எந்த ஒரு கனமான மரசாமான்கள் வைத்திருக்கக்கூடாது. தலைக்கு மேல் உள்ள உத்திரங்கள் வீட்டின் மையப்பகுதி வழியாக செல்லக்கூடாது. ஏனெனில் அவை குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தும். வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் பூமிக்கு அடியில் தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. ஏனெனில் அது உடல்நல பிரச்சனைகளை அதிகம் ஏற்படுத்தும். வீட்டின் அக்னி மூலையில், அதாவது வீட்டின் தென்கிழக்கு மூலையில் தினமும் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பது மிகவும் நல்லது. வீட்டை சுற்றியுள்ள சுவரும் அதன் கதவும் ஒரே உயரத்தில் இருக்க வேண்டும். கதவின் இரு பக்கங்களிலும் சிட்ரஸ் பழங்கள் அல்லது செடிகளை வளர்க்கலாம். உங்கள் வீட்டில் யாருக்கேனும் உடல் நலம் சரியில்லை என்றால் அவரின் அறையில் சில வாரங்களுக்கு மெழுகுவர்த்தியை எரிய வைப்பது நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். வீட்டின் தென் திசையை நோக்கி ஆஞ்சநேயர் படத்தை வைத்திருப்பது வீட்டில் உள்ளவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் வீட்டின் செல்வ நிலையை அதிகரிக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.